ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சமாதான பிரபு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு இவ்வுலகில் மனிதனாய் வந்துதித்து சகலவித உபத்திரவங்களையும் அனுபவித்து சிலுவையில் நமக்காக தம்மை ஒப்பு கொடுத்து மரித்து உயிர்த்தவர். பாவமான இவ்வுலகில் நம்மை போல மனிதனாக வாழ்ந்தாலும் பாவம் அவரை ஒட்டிக்கொள்ளவே இல்லை. அவர் பரிசுத்தர். நமது பலவீனத்தில் நம்மோடு கூட பரிதபிக்கிற பிரதான ஆசாரியராய் அவர் இருக்கிறார். இந்த தேவன் நமது ஆறுதலின் தேவனாய் இருக்கிறார். தேவன் அருளும் ஆறுதலானது நாம் ஆறுதல் அடைவது மட்டுமல்ல, உபத்திரவப்படுகிற மற்றவர்களையும் ஆறுதல் படுத்தக்கூடியதான ஆறுதலையே அவர் தருகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும்போது, நாங்கள் எங்கள் மீது நம்பிக்கை இராமல் மரித்தோரை எழுப்புகின்ற தேவன் மீது நம்பிக்கை வைத்தோம். எங்களுக்கு மரணமே நேரிடப் போகிறது என்று நாங்கள் நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் இயேசு எங்களை தப்புவித்தார் என்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் பாடுகளை கண்டு பயப்படுகிறோம். எப்போதும் உபத்திரவமற்ற சொகுசான வாழ்வை வாழ நினைக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது பஞ்சு மெத்தையில் படுத்து கனா காணும் வாழ்வு அல்ல, அது உபத்திரவங்களினூடாக சாதிக்கும் வாழ்வு. கர்த்தருக்குள் பலப்படுவோம். கிறிஸ்துவினாலே உங்களுக்கு ஆறுதல் உண்டாகும். ஆறுதலின் தேவனை பற்றி கொள்ளுங்கள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் உங்களை வழி நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். சகல ஆறுதலின் தேவனே, உம்மிடமிருந்து ஆறுதலை பெற்றிருக்கிற நான் பிறரின் துயரில் பங்கெடுக்கவும் என்னாலே அவர்கள் ஆறுதல் பெறுவதற்கும் எனக்கு கிருபை செய்தருளும். அப்பா, அனுதின வாழ்வில் உம்மில் பலன் கொண்டவர்களாக ஒவ்வொரு பகுதியிலும் உம்மை துதித்து மகிமைப்படுத்தி மகிழ்வான வாழ்க்கை வாழ வழி நடத்துங்க. உங்க பிள்ளைகளின் உலக வாழ்வில் அனுதினம் சந்திக்கிற பிரச்சனைகள், எதிர்ப்புகள், துன்பங்கள், வேதனைகள் மத்தியிலும் சோர்ந்து போகாமல் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சோர்வுகளிலும் கர்த்தருடைய கரம் என்னை பலப்படுத்தும், என் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்ற விசுவாசத்தோடு சத்துருவை மேற்கொண்டு இடரல் இல்லாத வாழ்க்கை வாழ பரிசுத்தாவியானவரால் பலப்படுத்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், விருப்பம், எதிர்பார்ப்புகள், போக்குவரத்து, பொருளாதாரம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, விபத்தினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி குணப்படுத்திட வேண்டுமாயும் அனைத்து உறுப்புகளும் செயல்பட தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலகம் எங்கும் விமான விபத்துகளும் உயிரிழப்பும் நிகழாமல் இருக்க தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியினாலே தமிழக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கிறிஸ்தவ குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகள், பிரிவினைகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விடுதிகளில் தங்கி படிக்கும் வேலைக்கு செல்லுகிற அனைத்து பெண்கள் பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் மறைவிட பாவங்களுக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ள ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளுங்க. தகப்பனே, வாலிப பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகள் அகலவும் ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் நெடுங்காலமாய் பிள்ளைக்காக காத்திருப்போரின் கர்ப்பத்தை தேவரீர் ஆசீர்வதித்து ஒரு கர்ப்பத்தை கனியை தந்திடவும் வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலையும் கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் ஆசீர்வாதமாக வாழவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வியாதியால் உடல் பலவீனத்தோடு வாழுகிறவர்கள் உங்க தழும்புகளால் குணப்படவும் கர்ப்பஸ்திரீகளுக்கு சுக பேருண்டாகவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும் ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும் ஊழிய எல்லைகள் விரிவாகவும் ஊழியத்திற்கு இருக்கும் தடைகள் அகலவும் தடை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் தேசத்தின் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையாய் உத்தமமாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் மூட பழக்கங்களுக்கும் மாந்திரீக வல்லமையின் கட்டுகளுக்கும் விக்கிரக வணக்கத்துக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.